அதில் வைபோகமே காணும் நன்னானிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
ஆனந்த பண்பாடுவே.
லலலா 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 லலலா.
சவுண்ட் வைனே ஹலோ.
தண்ணி கரத்துருச்சு, புள்ள தவள சத்தம் கட்டுருச்சு, நம்ம ஊரும் உறங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடச்சிருச்சு.
ஏ தன்னா தந்தர கடிதா. ஐயோ
பாவடெல்லாம் அவுத்து விட்டு முண்டமா விட்டுருவேன்.
இங்க பாரு, யாரே நீ மத ஆளுகளை பாரு,
நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன்.
தெரியுது.
நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன்.
நான் பார்த்தா பைத்தியக்காரி, பார்த்தா பைத்தியக்காரி, ஓ பாட்டனுக்கும்
என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வர்ற? என்ன எதுக்கா அடியா சக்காலத்தி மசத்து அறுத்து புரிய மயிர் மாலை
அடிச்சுக்காம அடிச்சுக்காம.
அப்புறம் அது கூட தெரிஞ்சுக்க. ஆளுகளை பாரு, யார் ஒட்டுமா செஞ்சீங்க?
ஒட்டு மசுரை பூரா கறிக்கு உரிய மயிர் மாலை.
வெட்டி மாசு நீ
டீசெண்டாக இருக்க ஒம்பளை பேங்க்கு வேலைக்கு போக நக்கிறதுக்கு நாடகத்துக்கு வர்ற?
குடுக்கறதுக்கு வந்து இங்க பாரு ராதாகிருஷ்ணா.
ஏய் ஓடி லவாடி சக்காலத்தி மலை
என்ன ஆடுவேன் நான்?
அண்ணே பெருத்த அவமானம்னே.
வாங்கடா பாருல.
பெருத்தாம நாடு சாடா மயிர் மேனே போட்டு நெஞ்சில் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க மட்டக்கமாக போட்டு அடிச்ச மாதிரி மயிர் மாலை.
ஏய் இங்க பாரு, இந்த A1
ஏய் நான் ரொம்ப பெண்களுக்கு மரியாதை கொடுத்து நான் நேர்மையாக நடக்கக்கூடிய ஆள்.
நான் ஆண்களுக்கு மரியாதை கொடுத்து நேர்மை நடக்கிற ஆளு.
என்ன நேர்மையாக நடக்கிற?
நீ என்னத்த நேர்மை நடக்கிற நான் கேட்கிறேன்.
உன் சிம்முண்டு கூட அங்கே தள்ளிக்கிட்டு இருக்கு.
இங்க பாரு, ஓ இங்க வெதற போட்டு அத்து விட தெரிஞ்சுக்க. ஆளுகளை பாரு, ஏன் சிமெண்ட் மூட்டையில கண்ணு வைக்கிறேன் நானு.
இன்னைக்கு கேட்க வேணாம், 18ஆம் பருக்கு முடியட்டும், பார்த்துட்டு போ.
ஏய் 18 அப்படி.
ஏய் ரஞ்சிதா, அஞ்சு பாரு, நீ அடி எடுத்து வச்ச நேரம் அந்த ஆத்தா கிறு கொண்டு போய் தெரியுது.
இங்க பாரு ராதாகிருஷ்ணா, என்ன ஏன் நீ என்னதான் ஆடி? நான் வந்த நேரமா உட்காந்தாருங்க. நீ என்ன நேரம் காலை எடுத்து வச்சு அந்த ஆத்தா எந்திரிச்சு போகுது.
இந்த டேய் எங்கே இழுச்சுக்கிட்டு எடுக்கிறேன் பாரு அவன். நல்லா எடுப்பா, பாத்ரூம் போகுது பாரு, விட்ட பலன்னு போகும் மயிர்.
சரி
சீ கிடையாது எல்லாரும்.
அவ்வளோத்துக்கு இங்க பாருங்க.
என் நான் சிங்கம் பூரா பார்.
சரி இருக்கிறாங்க தான்.
எதுக்கா உட்காந்துருக்கு?
எதுக்காண்டி?
உன் செவரொட்டி வாங்கிட்டு போலாம்னு.
ஏன் செக்ரட்டரி? ஏய் நான் வச்சிருக்கிறதே ஒண்ணுதான் வச்சிருக்கேன்.
ஏய் செவரொட்டியை வச்சு அவன் கம்பியில் சுட்டு தும்பியான் பாரு, உச்சு உச்சுன்னு இருக்கான்.
ஏய் எத்தனை பேரையா சுடுதி ஒண்ணு வச்சு?
வாடா ஒரு தாயம் வாடி,
வாடா ஒரு 12
ஏய் என்ன எங்க தாயை உருட்டுற நீனு?
ஒரு ரெண்டு போகாத ஒரு மூணு.
ஏய்
ஆத்தா வாடா ஒரு பழம்.
அரே ஹலோ, கொஞ்சம் இது பண்ணி வை ப்ரோ. நான் எவ்வளோதான் முக்கிக்கிட்டே பாடுறது கத்துறது. ரஞ்சிதா உள்ள கடுப்புல நோத்தா உன் சிமுண்டு முடாந்து
சொல்லுங்க. ஏய் நான் இருக்கிற கடுப்புல இங்க இருவோம். அப்புறம் எந்த கிடுப்புலாம் அந்த பேர் தெரிஞ்சுக்க.
கடுப்பு கடுப்பு எடுப்பு சுண்ணாம்பு வைப்பு
நீ சுண்ணாம்பு வச்சிருந்த ஆளுகளை பாரு.
ரொம்ப வலிக்குதா?
இல்லை மீசியை பாரு, என்ன மீசை? நீ என்ன என்ன உன்னை ரொம்ப வலிக்குதுன்னு ஏய் ஏய் சும்மா இல்லை.
ஆம்பளை எப்படி மீசை வச்சாலுமே ஆம்பளை தான். ஆனால் பொம்பளைக்கு மசுறு குறைஞ்சிருச்சுன்னா உனக்கு உசுறு குறைஞ்சிரும்.
ஆம்பளைக்கு அழ என்ன மொத ஆம்பளைக்கு அழகே மீசை தான் மொத, அது தெரியுமா?
சரி, நான் கூட கண்மையில் மீசை வரைஞ்சேன், நீ வீச்சம் எடுத்த ஒட்டு மசுரை வச்சு
இது உனக்கு தேவை மயிர. நான் ஏறிய வெட்டு மயிறு.
கலை ஓமத்திர வாட வருது மயிறு மாலை.
ஏய் நீ என்ன தெரிஞ்ச? ஏன் அதையே மோந்து பாக்குற நீனு?
வேற கருத வண்டி ஓட்டுற மாதிரி கிரு புருண்டு.
எனக்கு ஒன்றும் கிடையாதுப்பா.
என்ன இங்க பாருங்க.
இன்னைக்கு பரமக்குடி பக்கம் தாண்டி,
இன்னைக்கு பரமக்குடி பக்கம் தாண்டி,
நமக்கு ராமநாடு தூரம் தாண்டி,
ஆமா ராமநாடு தூரம் தாண்டி,
மஞ்சூரு கம்மாய்க்குள்ள மதிய நேரம் வாடி உள்ள டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.